இந்த ரமலான் இளைஞர்களுக்கு, குறிப்பாக ஓயல் எழுதுகிற மாணவர்களுக்கு ஒரு சவாலான ரமலான் என்றுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ரமலானில் பிள்ளை நோன்பு பிடிப்பது சிரமம் என்றுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ரமலானில் அதிகமாக குர்ஆனினுடைய பிள்ளை ஓத முடியாது. காரணம், அவன் ஓயல் படிக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் என்னமோ நரகமோ சுவர்க்கத்தை தீர்மானிக்கிற ஒரு எக்ஸாம் போல இந்த எக்ஸாமை பார்க்கிற உறவுகளை அழைத்து கேட்கிறேன். இதே ரமலானில் இதே ரமலானில் ரமலான் பதினேழில் பத்ர் யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் நோன்புகளோடு அன்று உறவுகள் இன்று எங்களுக்காக இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போராடி வெற்றியும் பெற்று இந்த பத்ர் யுத்தத்தையே அன்று எங்களுக்காக அந்த இஸ்லாமிய சமூகம் செய்து தந்தது என்றால், வாழ் ஏந்திய உங்களுடைய பிள்ளைகள் இந்த எக்ஸாமை எழுத போகிறார்கள். உங்களுடைய பிள்ளைகள் தலையில் மலை போன்ற பாரங்களை சுமந்து கொண்டா இந்த ஓஎல் எக்ஸாமை முகம் கொடுக்க போகிறார்கள். இபாதத் இல்லாத எக்ஸாம், நோம்பில்லாத எக்ஸாம், திலாவத்து குர்ஆன் இல்லாத எக்ஸாம். நீ நோன்பு பிடிக்க வேண்டாம், அடுத்த முறையாவது கலா செய்யலாம். ஓயல் அடுத்த முறையினுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை தராது என்று இந்த ரமலானில் பிள்ளைகளை பயிற்றுவித்து எப்படியாவது படிப்பில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற பெற்றோர்களை அழைத்து கேட்கிறேன். ஒவ்வொரு ரமலானுடைய பதினேழாவது நோன்பும் வருகிற போது பத்ரு சஹாபி